இது 4Kல சூப்பராக ஒர்க் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த வீடியோ குவாலிட்டி எல்லாம் ரொம்ப தரமாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இது உங்களுக்கு 5G வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் ஆகுது. நெட்டில் எந்த பேஜுக்குள்ள போனாலும் ஈஸியாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகும், உங்களுக்கு உடையாது, பிக்சர் உடையாது, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு லீடு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களை பாருங்க, நம்மளோட எல்லாருடைய வீட்லையும் பாருங்க, உங்களுக்கு LED TV இருக்கும். இப்போ அப்படி எல்லாருமே நம்ம கன்வெர்ட் ஆகிட்டோம். அதில் பாருங்க, சில பேர் வீட்டில் LCD இருக்கும், சில பேர் வீட்டில் LED இருக்கும், சில பேர் வீட்டில் பாருங்க ஸ்மார்ட் LED TV இருக்கும். ஸோ ஸ்மார்ட் LED TV இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ அந்த LCD, LED இந்த மாதிரி டிவி வச்சிருக்கவங்க, நம்ம வந்து ஆண்ட்ராய்டு டிவி வாங்காமல் போயிட்டோமே, நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, ஸோ நம்ம அப்படி பண்ணிருக்கலாமே, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, அந்த ஆண்ட்ராய்டு டிவிக்கு பதிலாக, அந்த ஸ்மார்ட் டிவிக்கு பதிலாக இந்த மாதிரி பாருங்க, நீங்க ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது அப்படியே நம்மளுடைய பழைய ஆர்டினரி LED டிவியை அப்படியே வந்து ஸ்மார்ட் LED டிவிக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு சின்ன பாக்ஸ். இந்த பாக்ஸ்ல பாருங்க, ஒரு அடாப்டர் கொடுத்துட்றாங்க, ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. இதுல இருந்து ஒரு HDMI output வருது. இந்த HDMI அவுட்புட்டை அப்படியே தூக்கி நீங்க உங்களுடைய டிவியில நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்க கனெக்ட் பண்ணும்போது இந்த டிவைஸ் இன்டர்நெட் மூலமா சூப்பரா ஒர்க் ஆகுது. அது ஒய்ஃபைலையும் ஒர்க் ஆகுது, நீங்க லேன் இன்புட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ பாருங்க, இதுல இருந்து HDMI output எடுத்துக்கலாம். ஒரு USB input கொடுத்து நீங்க படமும் நீங்க ப்ளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஏர்ஃபோன் இன்புட் இருக்குது, உங்களுக்கு ஆக்ஸ் இன்புட் இருக்குது. ஸோ இந்த செட்டப் எல்லாமே இருக்குது. பாருங்க நண்பர்களே, இது 4Kல சூப்பராக ஒர்க் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த வீடியோ குவாலிட்டி எல்லாம் ரொம்ப தரமாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இது உங்களுக்கு 5G வரைக்கும் சூப்பராக சப்போர்ட் ஆகுது. அப்போ நீங்க அப்டேட்டடா இருக்குது. ஸோ நீங்க don't worry. So அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, என்னுடைய ரேம் பாருங்க 4 GB, hard disk பாருங்க 32 GB. அப்படிங்கும்போது நீங்க எந்த ஆப்பாக இருந்தாலும் சரி, நெட்ல எந்த பேஜுக்குள்ள போனாலும் ஈஸியா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும், உங்களுக்கு உடையாது, பிக்சர் உடையாது, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அப்படியே நீங்க இதனுடைய USB போர்ட்ல ஒரு USB ஹப்பை நீங்க கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே அதுல இருந்து ஒரு இன்புட், ஒரு 4 அவுட்புட் இருக்கும். அப்படியே USB keyboard, USB mouse, அப்படி எல்லாமே ஒரே இதில் அப்படியே பிளக் இன் பண்ணி அப்படியே இதை ஆண்ட்ராய்டு பாக்ஸை அப்படியே ஒரு லேப்டாப் மாதிரி, ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி உங்களுக்கு சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அப்புறம் உங்களோட ஃபோனை அப்படியே நீங்க இது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க உங்களுக்கு. ஸோ நண்பர்களே, இந்த டிவைஸ் மூலமா நீங்க மிராகாஸ்ட்டை அப்படியே உங்க ஃபோனையும் இதையும் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோனை அப்படியே வந்து ஸ்க்ரீன் வந்து இதுக்குள்ள வந்துடும். ஸோ அதே மாதிரி பாருங்க, CCTV லைன்லேயே நீங்க இதை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ அமர்க்கலமா இருக்குது. இதுல ஒரு டோட்டலா 3 மாடல்ஸ் அவைலபிலிட்டி, 1 GB, 2 GB, 4 GB. நம்ம 1 GB, 2 GB நம்ம ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் மாதிரி, ஸ்மார்ட் டிவி மாதிரி இருக்குமே ஒழிய உங்களுக்கு அது 100% சூப்பராக ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஆப்ஸ் எதுவுமே இதில் இருக்காது. ஸோ நண்பர்களே, இதனுடைய இதில் எல்லா ஆப்ஸும் இருக்குது, உங்களுக்கு அவைலபிலிட்டி நல்லா இருக்குது, உங்களுக்கு சூப்பராக இதை பயன்படுத்திக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக அருமையான ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் 1950. நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக 1950 ரூபாய் மட்டுமே. மூணு மாடல் இருக்குது. அந்த மூணு model, first model, second model, இது எல்லாமே உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரயோஜனப்படாது. தேர்டு மாடல், அதாவது பாருங்க, 4 GB 32 GB, இது மட்டும் வாங்குங்க. ஜஸ்ட் ருபீஸ் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். அப்படியே உங்கள் டிவியை ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றிடும். உங்கள் ஃபோனே அது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், CCTV வும் கனெக்ட் பண்ணலாம். ரொம்ப அமர்க்கலமாக இருக்கும். ஸோ நண்பர்களே, நாம் இதே போல் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா என்னோட லேண்ட்லைனுக்கு வாங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். நம்ம ஃபோனுக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. நம்ம அட்மின் லைனில் வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு.